சார் உங்க ஆர்டர்.
ஹே நீயா? எப்படி இருக்க?
யாருங்க வந்திருக்கா? உங்க ஒய்ஃபா?
ஆமாம்.
ஆனா ஒன்னு மட்டும் புரியுது, உன் பேச்சும் உன் வீட்டுல யாரும் கேட்கல, ஆனா உங்க வீட்டுல சொன்னவங்க பேச்ச நீ ஈஸியா கேட்டுட்டல.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு வீட்டுல தெரிஞ்சு என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. நானே தனியா போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி நானே என் பிள்ளைய பெத்து எடுத்தேன்.
எனக்கும் ஒரு பொம்பளை குழந்தை இருக்கா, மூணு வயசு ஆகுது.
என் பொண்ணுக்கு நாலு வயசு, இவ்வளவு ஹைட் இருப்பா, அச்சசல் என்ன மாதிரியே இருப்பா.
நீ ஏன் எனக்கு கால் பண்ணவே இல்லை?
கால் பண்ணலையா? நான் உனக்கு முப்பத்தஞ்சு தடவை கால் பண்ணேன்.
எப்போ?
ஜனவரி பத்து.
அன்னைக்கு தான் என் கல்யாண நாள்.
தெரியும்.
நான் ஏதாவது உனக்கு பண்ணணும்னு நினைக்கிறியா?
தேவையே இல்லை, என்னை பாத்துக்க, எனக்கு தெரியும். என் பொண்ணை நான் ராணி மாதிரி பாத்துப்பேன். உன்னை நம்பி வந்திருக்கால, அவளுக்கு துரோகம் பண்ணாத. பேமெண்ட் பண்ணீங்கன்னா போயிட்டே இருப்பேன் சார்.
தோ.
ஆண் அடக்கணும் பெண் அடங்கணும் எழுதி வச்சவன் யாரு? ஆண்களை விட பெண் பல படி வீரம் கொண்டவ பாரு.